Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம Kittu's Craft சேனலில் waste பாட்டிலை வச்சு தான் சூப்பரான ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறோம். இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்க பாட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸில் மாசா பாட்டிலும், அதை விட சின்ன சைஸில் கோக் பாட்டிலும் எடுத்திருக்கேன். ஒரே சைஸ்னாலும் பிரச்சனை இல்லை, சைஸ் எது கிடைச்சாலும் ஓகே. இந்த மாதிரி பாட்டில்லாம் கிடச்சுன்னா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து கிராஃப்டில் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பாட்டிலை வச்சு நிறைய வீட்டுக்கு வந்து டெக்கரேட் பண்ணலாம். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட் இந்த பாட்டிலோட ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பாட்டிலில் நமக்கு ஃபுல் பாட்டில் நமக்கு தேவைப்படாது, மேலே உள்ள பார்ட் மட்டும்தான் நமக்கு தேவை. அதை மட்டும் நைஃப் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். மூடியோட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கிராஃப்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பெஸ்ட்டு ரீயூஸ்னே சொல்லலாம் இந்த கிராஃப்ட்டை. இப்போ ரெண்டு பாட்டிலில் உள்ள மேலே உள்ள பாட்டை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு கோக் பாட்டிலில் கட் பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே ஷேப்பாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். கட் பண்ணதுக்கப்புறமா எதை வச்சு டெக்கரேட் பண்ண போகிறேன்னா, இந்த ரெண்டு A4 sheet paper தான், கலர் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கலர் பேப்பர் இல்லைன்னா நியூஸ் பேப்பர் எடுத்துக்கலாம், white colour A4 sheet paper எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பேப்பரை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு 15 சென்டிமீட்டரில் நீளமும் 3 சென்டிமீட்டரில் அகலமும் மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கட் பண்ண பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த கலர் பேப்பரில் நான் என்ன பண்ண போகிறோம்னா ஃபெதர் தான் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க தனித்தனியாட்டு. இதே மாதிரி ப்ளூ கலர் பேப்பரையும் கட் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கட் பண்ணி வச்சுக்கோம்ல பாட்டில், அதில் வந்து ஒரு பாட்டிலில் ப்ளூ கலரும் இன்னொரு பாட்டிலில் எல்லோ கலரும் வச்சு நம்ம ஃபெதர் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ 3 பேப்பரில் ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி லீஃப் டிசைனில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அப்படியே 3 பேப்பரையும் தனித்தனியாக எடுத்தீங்கன்னா நமக்கு ஃபெதர் மாதிரி ஒரு ஷேப் கிடச்சிரும். பேப்பரில் பண்ண மாதிரியே இருக்காது, ரியலாகவே இருக்கும், ரியல் ஃபெதர் மாதிரியே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தனித்தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நான் எல்லா எல்லோ கலரில் ஃபுல்லாகவே ரெடி பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் ப்ளூ கலர்லேயும் ரெடி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாசா பாட்டிலில் நான் இப்போ வந்து ப்ளூ கலரில் ரெடி பண்ண ஃபெதரை வந்து பேஸ்ட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கேப் இல்லாமல் நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு நெக்ஸ்ட்டு கேப் இல்லாதது மாதிரி இடையில இடையில பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாகவே கவர் ஆயிடணும். கவர் ஆனதுக்கப்புறமா அந்த ஹேங் பண்ண போகிறோம். ஹேங் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா மூடியில் வந்து ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஓட்டை மாதிரி நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படி ஓட்டை போடுறது.
இப்போ ஒரு நூலில் பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸை வந்து கவர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட் நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ள நூல் இருந்துச்சுன்னா அதை வச்சு கவர் பண்ணிக்கோங்க. ஒரு நூல்லையும் ஒரு சின்னதாக பால் வந்து நம்ம டை பண்ணிவிட்டு அதையும் உள்ளே விட்டு எடுத்தோம்னா ஹேங் பண்ணுற மாதிரி நம்ம உள்ளே விட்டு எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் பால்கனிலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வால் ஹேங் பண்ணி போடுங்க, ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் உள்ள பாட்டில் மூடிக்கிட்ட இந்த மாதிரி ஒன்று இருக்கும், அதை கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அதை சுற்றி ஃபுல்லாக உள்ள நூல் வந்து டை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹேங் பண்ணி சும்மா தான் நான் ஜஸ்ட்டு பார்த்தேன், ஆனால் அது சுற்றிக்கிட்டே அழகாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஹாலில் இல்லாட்டி வீட்டுக்கு வெளியெல்லாம் இந்த மாதிரி ஹேங் பண்ணி போடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதெல்லாம் இந்த மாதிரி வேஸ்ட்டு பாட்டிலை வந்து ரீக்ரியேட் பண்ணி உங்கள் வீட்டை ரொம்பவே அழகாக்குங்க. Bye bye.